Villupuram மாவட்டத்தில் காதணி விழாவிற்கு அழைப்பிதழ் வைக்கவில்லை என்ற ஆத்திரத்தில் அண்ணனை உடன் பிறந்த தம்பிகளே தாக்கி காயப்படுத்தி மருத்துவமனையில் அட்மிட்டாக செய்திருக்கிறார்கள். சாதாரண குடும்ப தகராறு கொலை முயற்சியில் முடிந்தது எப்படி?
அண்ணன் மகளின் காதணி விழாவிற்கு அழைப்பிதழ் வைக்கவில்லை என்ற ஆத்திரத்தில் அவரை தம்பிகள் குடும்பத்தோடு சேர்ந்து தாக்கும் காட்சிகள்தான் இது. காதணி விழாவிற்கு அழைக்காத ஆத்திரத்தில் அண்ணனை கொலைவெறியோடு தாக்கிய சம்பவத்தில் நடந்தது என்ன? விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் காந்தி நகரைச் சேர்ந்தவர் ராஜ்குமார். இவருடைய இரு குழந்தைகளுக்கு சமீபத்தில் கறி விருந்து சோறு போட்டு கொண்டாட்டத்துடன் காதணி விழா நடத்தியுள்ளார். அதற்காக அச்சிடப்பட்ட அழைப்பிதழில் அவரது சகோதரர்கள் மற்றும் தாய்மாமன் பெயரையும் அச்சிட்டுள்ளார். ஆனால் விழாவிற்கு முன்பு ஏற்பட்ட குடும்ப சண்டையால் கோபத்தில் தம்பிகளுக்கு அழைப்பிதழ் வைக்காமல் ஊரை கூட்டி நிகழ்ச்சி நடத்தியுள்ளார். இதனால் அண்ணன் ராஜ்குமார் மீது திலீப்குமார், பாரதிதாசன் ஆகிய தம்பிகளும் தாய்மாமன் நடராஜனும் கடும் ஆத்திரத்தில் இருந்துள்ளனர். மேலும் ராஜ்குமாரின் பெற்றோரும் மன வருத்தத்தில் இருந்துள்ளனர். இந்நிலையில்தான் சம்பவத்தன்று அது தொடர்பாக குடும்பத்தில் மீண்டும் சர்ச்சை வெடிக்க ராஜ்குமார் தனது பெற்றோர் மீது கை வைத்திருக்கிறார். இதை பார்த்து ஆத்திரமடைந்த தம்பிகள் யாருடைய பேச்சையும் கேட்க மாட்டியா என்று கூறி அண்ணன் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தினர். இரும்பு கம்பி மற்றும் கற்களால் ஈவு இரக்கமின்றி கொடூர தாக்குதல் நடத்தி அவரை நிலைகுலைய வைத்துள்ளனர். பின்னர் ஊர் மக்கள் தம்பிகளிடம் சிக்கிய ராஜ்குமாரை மீட்டு விழுப்புரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். தற்போது அவருக்கு உடலில் முப்பது தையல்கள் போடப்பட்டு தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றன. சம்பவம் தொடர்பாக அளிக்கப்பட்ட புகாரில் ராஜ்குமாரின் தம்பிகளான திலீப்குமார், பாரதிதாசன் மற்றும் தாய்மாமன் நடராஜன் ஆகியோரை திருவெண்ணெய்நல்லூர் காவல் நிலையத்தினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காதணி விழாவிற்கு பத்திரிகை வைக்கவில்லை என்ற ஆத்திரத்தில் தம்பிகளே அண்ணன் மீது ஆக்ரோஷ தாக்குதல் நடத்திய சம்பவம் விழுப்புரம் மாவட்டத்தில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.